عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى بالقرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا إن الله وملائكته يصلون على النبي، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம் எல்லோரையும் முஸ்லிம்களாகவும் முஃமின்களாகவும் ஆக்கி அருள் புரிந்தானே அந்த அல்லாவிற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. மேலும் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினராக ஆக்கி புரிந்தானே அந்த அல்லாவிற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் தாலா நமக்கு நிறைய நியாமத்துகளை கொடுத்திருக்கிறான். அதில் முக்கியமான ஒரு நியாமத் என்றால் அல்லாவிடத்திலே உட்கார்ந்து நேரடியாக பேசக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவர்களின் உம்மத்திற்கு சுலப சுலபமாக கொடுத்து விட்டான். ஏனென்றால் நமது முன்னாள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உம்மத்திற்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. நமது முன்னாள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உம்மத்தினர் ஏதேனும் தேவை இருந்தால் ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே வந்து கேட்டு அவர்களிடம் அல்லாவிடத்திலே கேட்க சொல்லி கூறுவார்கள். ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவர்களுக்கு என்ன தேவையோ அது அல்லாவிடம் கேட்டு துவா கேட்டு அல்லாஹ் தாலாவிடம் துவா செய்வார்கள். நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு நமது ஐயோ قال الله تعالى في القرآن الكريم ادعوني أستجب لكم. சூரத்துல் காஃபிர்ல ஆயத் அறுபதாவது ஆயத்தாக அல்லாஹ் தாலா பதிவு செய்றான். உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதில் கூறுகிறேன் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், துவா கபூலாகும் முறை மூன்றாகும். முதலாவது என்னவென்று கேட்டால் துவா கேட்டவுடனே கபூலாகும். உதாரணத்திற்கு அல்லாஹ் தாலாவிடம் ஒரு மக்ரிப் நேரத்துல தொழுவும் பொழுது, யா அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்கு. அல்லாஹ் தாலா கிட்ட கேட்கும்போது, அல்லாஹ் எனக்கு அந்த மாதிரி பண தேவை இருக்கு, எனக்கு இந்த ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துறியா அல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் தாலா ஏதாவது அந்த துவாவை கபூல் செய்து ஏதாவது ஒரு வழியாக அல்லாஹ் தாலா அந்த பணத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கு கொடுத்துருவான். இரண்டாவது, துவா கேட்ட உடனே கபூல் ஆகாது. ஆனா அந்த கபூல் ஆகாத துவாவிற்கு பகிரமாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஏற்படக்கூட ஏற்படக்கூடிய ஆபத்தை தடுக்கிறான். எப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம மதரசாலே புது டைல்ஸ் போட்டிருக்காங்க படிக்கட்டுல. இப்போ நான் அந்த ப படிக்கட்டுல வந்து ஸ்பீடா ஓடி வரேன். ஸ்பீடா ஓடி வரும்போது வலிக்கி விடுது. நான் உளுந்தேன்னா மண்டை உடஞ்சிடும் எனக்கு தெரியும். அல்லாஹ் தாலா அந்த இடத்துல நான் செஞ்ச துவாவை கபூல் ஆக்கியிருக்க மாட்டான். அந்த துவாவின் பகிரமாக எனக்கு அந்த இடத்துல அல்லாஹ் தாலா காப்பாத்திடுவான். ஏதாவது ஒரு பிடிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்து அல்லாஹ் தாலா எப்படியாவது காப்பாத்திடுவான். இது இரண்டாவது. மூன்றாவது என்னவென்று சொன்னால், இந்த உலகில் நம்ம நிறைய துவாக்கள் செய்திருப்போம், நிறைய துவாக்கள் செய்திருப்போம். அந்த துவாக்களில் கபுலாகாத துவாவை வைத்து அல்லாஹ் தாலா நம்மளை மறுமையில் ஆஹ் என் அடியானே இங்கே வான்னு கூப்பிடுவோம். அப்போ நம் நம்ம நம்ம எல்லாம் நம்ம போகும்போது அல்லாஹ் தாலாவிடம் போகும்போது அல்லாஹ் நம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம், யா அல்லாஹ் சரி நான் எப்படியும் நரகவாசி தான், நான் நரகத்துக்கு தான் போறேன்னு. ஆனா அல்லாஹ் தாலா வந்த உடனே என்ன சொல்லுவான், நீ நர சொர்க்கத்திற்கு போன்னு. அப்ப நாம யோசிப்போம், யா அல்லாஹ் நான் ஒரு எந்த ஒரு நல்ல ஒரு அமல்களையும் செய்யல, நல்ல ஒரு காரியங்களையும் செய்யல, ஆனா நான் எப்படி நரக சொர்க்கத்திற்கு போவேன்னு அல்லாஹ் தாலா கேட்கும்போது அல்லாஹ் தாலா சொல்லுவான், என் அடியானே நீ இந்த துனியாவில் இருக்கும் பொழுது என்னிடத்தில் நீ துவா கேட்டாய், அந்த துவாக்களில் சில துவாக்களை நான் கபூல் செய்தேன், சில துவாக்களை கபூல் செய்யவில்லை. அந்த துவாக்களுக்கு கூலியாக உனக்கு நான் அந்த துவா கபூலாவாத துவாவை நான் இங்கு உனக்கு அமல்களாக மலையளவில் குவித்து வைத்துள்ளேன் என்று அல்லாஹ் தாலா கூறுவான். அப்படி கூறி அல்லாஹ் தாலா நமக்கு சொர்க்கத்துக்கு அமுச்சுட்டுருவான். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை அவர்களிடம் அவர்களுடைய இருந்த சஹாபா சஹாபா மக்களிடம் கூறும் பொழுது சஹாபா மக்கள் கூறினார்களாம், யா ரசூலுல்லாஹ் இனிமே நான் அதிக அதிக துவாக்களை செய்ய போகிறேன் என்று. அப்போ ரசூல்லா கூறினாராம், ரசூல்லா கூறினார், நீங்கள் எவ்வளவு அதிக அதிக துவா செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அதிக அதிகமாக அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார் என்று திர்மிதி திருமதி என்னும் ஹதீஸில் பதிவு ஆகப்பட்டுள்ளது.
அடுத்ததாக துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்கள், நிலைமைகள் மற்றும் இடங்கள் என்று உள்ளன. முதலில் என்னவென்று கேட்டால், லைலத்துல் கதர் இரவில் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் தாலா கபூல் செய்கிறான். இரண்டாவது, சுபோ, அதாவது தஹஜுத்துடைய நேரத்தில் அல்லாஹ் தாலா முதல் வானத்திலே இறங்கி வந்து நாம் கேட்கக்கூட கூடிய துவாக்களை அல்லாஹ் தாலா கபூல் செய்கிறான். மூன்றாவது, ஃபர்லான ஐந்து வக்துகளின் பின்னால் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் தாலா கபூல் செய்கிறான். நான்காவது, மழை பெய்யும் போது, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட மழை பெஞ்சுது. ஆஹ் அப்போ அந்த நேரத்துல நம்ம அல்லாஹ் தாலாவிடத்துல துவா கேட்டனோம், எவ்வளவு துவா கேட்கிறோமோ அவ்வளவு துவாக்கள் அல்லாஹ் கபூல் செய்கிறான். ஐந்தாவது, இகாமத்திற்கு இடையில், அதாவது பாங்கு கொடுத்ததற்கு பின் இகாமத்திற்கு கொடுக்க போக முன் முன்னால் இருக்கக்கூடிய அந்த இரு இருக்கக்கூடிய இடைவெளியில் ஆஹ் நம் துவா கேட்டால் அல்லாஹ் தாலா கபூல் செய்கிறான். ஆறாவது என்னவென்று கேட்டால், பாங்கு சொல்லப்படும் போது, அல் இப்ப பாங்கு சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம வந்து அல்லாஹ் தாலாவிடம் இப்போ அல்லாஹ் எனக்கு நம்ம என்ன துவா கேட்கிறோமோ அல்லாஹ் தாலா வந்து கபூல் செய்யறான். ஏழாவது, ரமலான் மாதத்தில் கேட்கும் போது. எட்டாவது, ஒரு முஸ்லிம் தனது இன்னொரு முஸ்லிமான சகோதரருக்கு துவா தனிமையில் துவா கேட்கும் போது அல்லாஹ் தாலா கபூல் செய்கிறார். நமக்கு ஏதேனும் தேவைகள் இருந்தால் பிறரிடம் நமக்கு தே- ஆஹ் கூறி நம்ம வாங்கிக்கணும். ஒன்பதாவது, ஒரு மஜ்லிஸ் நடக்கிறது, அந்த மஜ்லிஸ் நடக்கும் பொழுது இடையில் வந்து அல்லாஹ் தாலாவிடம் துவா கேட்டால் அல்லாஹ் தாலா உடனடியாக கபூல் செய்கிறான். பத்தாவது, நோம்பாளி நோன்பு திறக்கும் வரை, ஒரு நோம்பாளி நோன்பு வைத்து நோன்பு திறக்கும் வரை உள்ள அந்த நேரத்தில் துவா செய்தால் அல்லாஹ் தாலா உடனடியாக கபூல் செய்கிறான். அடுத்தது என்னவென்று பார்த்தால், துவா துவாவின் ஒழுக்கங்கள் சில சில இருக்கிறது. அதுல முக்கியமான மட்டும் நான் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்க. முதலில் அதவான முறையில் துவா கேட்பது. அதவான முறையில்னா அல்லாஹ் தாலாவிடம் அத்தஹியாத்தில உட்கார்ந்து கையேந்தி யா அல்லாஹ் உங்களுக்கு என்ன தேவையோ அதை அல்லாவிடம் அதபான முறையில் மரியாதையுடன் கேட்டால் அல்லாஹ் தாலா துவாவை கபூல் செய்யும். இரண்டாவது, துவா கேட்கும் போது மன ஓர்மையுடன் கேட்க வேண்டும். மன ஓர்மை ஓர்மையுடன் என்னவென்று கேட்டால், அல்லாஹ் தாலாவிடம் மட்டும்தான் நம் சிந்தனைகள் இருக்க வேண்டும், வேற எங்கவும் செல்லக்கூடாது. ஆஹ் திடீர்னு துவா கேட்டுட்டு இருப்போம், திடீர்னு நைட் என்ன சாப்பாடு செய்ய போறாங்களோன்னு தெரில, ஆஹ் அப்புறம் நம்ம தினைக்கும் நடக்கிற விஷயத்தெல்லாம் ஒவ்வொன்றா நினைச்சு பார்ப்போம். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வை மட்டும்தான் நினைக்கணும், அல்லாஹ்விடம் மட்டும்தான் துவா கேட்கணும்.
மூன்றாவது என்னவென்று கேட்டால், தொடர்ந்து கெஞ்சி கேட்க வேண்டும் அல்லாவிடத்திலே. அல்லாஹ் இப்போ உதாரணத்திற்கு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கே சாக்லேட் தேவைன்னா அத்தா கிட்ட என்ன அத்தா கிட்ட கேட்கும். அப்ப அந் அவங்க அத்தா வந்து வாங்கி தரலன்னு சொன்னா அப்ப அந்த குழந்தை வந்து என்ன பண்ணும், எவ்வளவு கெஞ்சணுமோ கெஞ்சும், அடம் பிடிக்கும். அந்த மாதிரி அல்லாஹ் தாலாவிடம் நாம் கேட்கக்கூடிய துவாவை கபூலாகும் வரை நாம் கெஞ்சிக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாவிடத்திலே நமக்கு கிடைக்கும் வரை கெஞ்ச வேண்டும். நான்காவது, துவாவில் பணிவு, பயம், நடுக்கம், ஆர்வம் இருக்க வேண்டும். ப- பணிவு என்றால் அல்லாவிடத்திலே மிகவும் மெதுவாக, யா அல்லாஹ் எனக்கு இந்த தேவை இருக்கிறது, இந்த இந்த தேவையை கொடுத்துரு யா அல்லாஹ்னு மெதுவாக பணிவாக பொறுமையாக கேட்க வேண்டும். அடுத்து பயம், நடுக்கம். அல்லாவிடத்திலே பேசுகிறோம் என்று ஒரு பயத்துடன் நடுக்கத்துடன் கேட்க வேண்டும். நான்காவது ஒரு ஆர்வத்துடன் கேட்க வேண்டும். ஒரு அத்- அந்த நம்மள நம்ம வந்து அல் அத்தா கிட்ட ஒரு பொருள் கேட்கிறோம். அத்தா வந்து இது வாங்கி தராங்கன்னு சொல்றாங்க. அந்த பொருள் நமக்கு எப்படி அஹ், நமக்கு கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அதெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம், நம்ம எப்படி அதை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளோ ஆர்வமா இருக்கோமோ அந்த மாதிரி அல்லாவிடத்திலே நம் துவாக்களை கபூல் செய்து அவன் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய அமல்கள் எப்படி இருக்கிறது என்று நம் ஒரு ஆர்வத்துடன் அல்லாவிடத்திலே துவா கேட்க வேண்டும். எனவே நம் நம்ம எனவே அஹ், நான் எனக் எனக்கும் அஹ், எனக் எனவே எனக்கும் உங்களுக்கும் அல்லாவிடத்திலே அதிக அதிகமான துவாக்களை செய்து நிறைய அமல்களை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருள் புரிவானாக. வாக்கில் தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.